Tube Tamil வணக்கம். சீனாவினுடைய நாய் வடிவிலான றோபோ முதுகில் தானியங்கி துப்பாக்கியை ஏந்தியபடி போர்க்களத்திற்கு செல்லுகின்ற காட்சி உலக இராணுவத்தை வியப்படைய வைத்திருக்கின்றது. கம்போடியாவில் நடைபெற்ற கோல்டன் டிராகன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்கின்ற இராணுவ பயிற்சியிலேயே இது அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த நாய் வடிவிலான றோபோ ஆனது பதினைந்து கிலோ எடை கொண்டது. நான்கு டியில் கேமரா பொருத்தப்பட்டிருக்கின்றது. தானாக திசையை தீர்மானிக்கின்றது. தாக்குதல் நடைபெறுகின்ற பொழுது தாக்குதலில் உடைந்து சிதறி போகாமல் தந்திரமாக தப்பி பிழைத்து தனக்காக வகுக்கப்பட்ட இலக்கை குறிவைத்து நேரடியாக சென்று தாக்குதலை நடத்துகின்றது. சீனாவினுடைய படைவீரர் ஒருவர் கூறுகின்ற பொழுது, இந்த நாய் வடிவிலான றோபோ தங்களுடைய உயிர்கள் இழப்பை தடுக்கின்றது என்றும், இனிமேல் சீன இராணுவத்தில் இருந்து ஆட்களினுடைய எண்ணிக்கையை குறைக்கலாம் என்ற நம்பிக்கையை தருவதாகவும் கூறியிருக்கின்றார். வீணாக மனிதர்கள் போர்க்களம் சென்று உயிரிழப்பதை விட இதுபோன்ற ரோபோக்களை அனுப்பி போர் புரிவது சாலச் சிறந்தது என்ற கருத்தை அவர் வெளியிட்டிருக்கின்றார். முதலாவது பதினைந்து கிலோ எடை கொண்டது, இரண்டாவது தான் மிக ஆபத்தானது, அது ஐம்பது கிலோ எடை கொண்டது. அதனுடைய முதுகில் தான் ரைபிள் பொருத்தப்பட்டிருக்கின்றது. மனிதர்களை விட குறி தவறாமல் சூடக்கூடிய ஆற்றல் உடையது என்றும் கூறப்படுகின்றது. டென்மார்க்கினுடைய படைத்துறையில் ரோபோக்கள் நவீன தொழில்நுட்பங்கள் குறித்த கற்கைக்கான கெமிலா ட்ரீனா நியூரப் இது பற்றி கூறுகின்ற பொழுது, சீனாவினுடைய இராணுவத்தில் இது வந்திருப்பது அப்படியொன்றும் ஆச்சரியம் அல்ல. சீனா வருகின்ற போர்க்களத்திற்காக மிக மிக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றது என்பதற்கு இது சிறந்த உதாரணம் என்று அவர் கூறினார். இது தவிர மேலும் பல நவீனங்கள் சீனாவினுடைய இராணுவத்தில் இணைக்கப்பட்டிருக்கின்றது. ரோபோக்கள், ஏ ஐ தொழில்நுட்பம் என்பன இப்பொழுது சீனாவில் உச்சக்கட்டமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. எதிர்கால போர்க்களத்தில் இந்த இரண்டு துறைகளிலும் எந்த நாடு உச்சக்கட்டமாக வளர்ச்சி அடைகின்றதோ அந்த நாடு வெற்றியை தீர்மானிப்பதாக அமையும். அந்த நாடே உலக வெற்றியை தீர்மானிக்கின்ற நாயகனாக அமையும். அடுத்து வரும் நூற்றாண்டை தீர்மானிக்கும் நாடாகவும் அமையும். எனவே இதுதான் போர்க்களம் என்பதை அவர் எடுத்துரைக்கின்றார். சீனாவில் மட்டுமல்ல, மற்றும் பல நாடுகளில் செயற்கை நுண்ணறிவு ரோபோக்கள் விரைவு விரைவாக வந்து கொண்டிருக்கின்றன. ஏ ஐ தொழில்நுட்பமும் இணைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. சீனா இந்த நாய் வடிவிலான ரோபோவை காட்டியிருக்கின்றது, மற்ற விடயங்களை காட்டவில்லை. ஆனால் வேறு பல நாடுகள் தம்மிடம் இருப்பதை காட்டாமலே மறைத்தபடி வெகு தூரம் சென்றிருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே போர்க்களம் எப்படி வரப்போகின்றது என்பதும் தலைவிதியை தீர்மானிக்க போகின்ற கடைசி பெரும் போர்க்களம் வருகின்ற பொழுதுதான் அது அறிமுகமாகும். ஏனென்றால் இரண்டாவது உலக மகா யுத்தத்தை முடிவிற்கு கொண்டு வந்தது ஜப்பானில் வீசப்பட்ட இரண்டு அணுகுண்டுகளும் தான். அந்த அணுகுண்டை ஏன் வீசினீர்கள் என்ற கேள்விக்கு பிரிட்டனில் உள்ள படையினர் ஜப்பானை நிறுத்தினால்தான் போரை முடிவிற்கு கொண்டு வரலாம் என்றுதான் அதை வீசினோம் என்று கூறுகின்றார். ஆனால் இதற்காக பல்வேறு கதைகள் கூறப்பட்டாலும் கூட போர்க்களத்தில் அணுகுண்டினுடைய அறிமுகம் தான் இரண்டாவது உலக மகா யுத்தத்தை நிறுத்தியது. இதுபோல மூன்றாவது உலக யுத்தம் ஒன்று வருமாக இருந்தால் அதை நிறுத்துவதற்கான அடுத்த கருவிகள் தான் இந்த செயற்கை ரோபோ கருவிகளும் செயற்கை நுண்ணறிவு கருவிகளுமாக இருக்கும். சீனர்களினுடைய உழைப்பா அமெரிக்கர்களினுடைய உழைப்பா யார் வெல்ல போகின்றார்கள் என்பதை காத்து கொண்டிருக்கின்றது உலகம் என்பதற்கு இது சிறந்த உதாரணமாக இருக்கின்றது. இதற்கு ஒரு கதை இருக்கின்றது. விக்ரமாதித்தனுடைய மரணம். விக்ரமாதித்தன் ஆயிரம் வருடங்கள் உயிர் வாழும் வரத்தை பெற்றான் என்றும் பின்னர் அவன் ஆறு மாதம் காடு ஆறு மாதம் நாடு என்று இரண்டாயிரம் வருடங்களாக தன்னுடைய ஆயுளை கூட்டினான் என்பது ஒரு கதை. அதே விக்ரமாதித்தனை வீழ்த்திய சாலிவாகனன் எப்படி வந்தான் என்றால் அவன் ஒரு தனி மனிதன் தான். அவன் களிமண்ணால் யானைகளை செய்து அவற்றிற்கு உயிர் கொடுத்து விக்ரமாதித்தனுடைய சேனையை வீழ்த்தினான் என்று விக்ரமாதித்தனுடைய கதை முடியும். இது போலத்தான் ரோபோக்களை உருவாக்குகின்ற தொழில்நுட்பத்தின் ஆரம்ப சிந்தனையாக இந்த விக்ரமாதித்தன் கதை இருக்கின்றது. இதிலிருந்து புறப்பட்ட நிஜ வடிவம் தான் விக்ரமாதித்தன் கதையில் இருக்கின்ற களிமண் யானைகள் உயிர் பெற்று வந்தது. ஆகவே ஒரு காலத்தின் கற்பனையாக இருந்தது இன்னொரு காலத்தில் செயல் வடிவமாக மாறுகின்றது. எனவே கனவு காணுங்கள், கற்பனை செய்யுங்கள், கிரியேட்டிவாக சிந்தியுங்கள். அது இந்த உலகத்தை தீர்மானிக்கும். மக்களையும் மாணவர்களையும் மனிதர்களையும் கிரியேட்டிவாக சிந்திக்க விடாமல் அரசியல், சமயம், சமுதாயம், ஒழுக்கம், சடங்குகள் போன்ற பல விடயங்கள் மனிதர்களை கட்டுப்படுத்தி வருகின்ற காரணத்தினால் அவர்கள் அடிமைகளாகவே இருக்கின்றார்கள் பல சமூகங்களில். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.